நான் கடைசி ஒரு கேள்வி, புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து வேலையை விட்டு வாங்க, தளபதிக்காக வேலையை விட்டு வாங்கன்னு
இல்லை, குஷி ஆனந்த் அண்ணன் நேற்று ஒரு விஷயம் பண்ணாங்க, அதை சொல்கிறேன். இங்கே பாருங்க, தாவாக்கா தலைவர் குஷி ஆனந்த் அவர்கள் சாலை ஓர கடந்த குப்பைகளை எடுத்து சாலை ஓரமாக போடுகிறார். இதை பார்த்தீங்களா? பார்த்து தம்பி, குஷி ஆனந்த் அவர்கள் வந்து என்ன தம்பி, நாம் தமிழ் கட்சியில் எங்கள் அண்ணன் ஒரு வாட்டி என்ன பண்ணாரு, இந்த வெள்ளம் வந்தப்ப குப்பையெல்லாம் அள்ளணும்டா, சகதியமாக இருக்குது மக்கள்னு நாங்கள் நூறு பேர் போயிட்டு இந்த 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 ஏரியாவில் தான் அள்ளணும். அப்போ நாங்கள் குப்பையெல்லாம் அப்புறப்படுத்தி வண்டி வர வச்சு அதை அப்புறப்படுத்தி அள்ளி அங்கேருந்து அகற்றணும். இப்போ நேற்று ஒரு காணொலி பார்க்குறேன், தவெக தலைவர் என்ன விஜய் விஜயனுடைய ஆலோசனையின் பேரில் சாலையோரமாக கடந்த குப்பைகளை அகற்றி சாலையோரமாக போடுகிறார். அப்போ என்ன சொல்ல வராங்க? அப்போ படம் காட்ட வராங்க, அவங்க படத்தில் நடிக்கிறவங்க, அவங்க படம் காட்டுறவங்க. அப்போ அவங்க படங்க ஓடுமா ஓடாதா தெரியாது, வந்த படம் ஒன்றும் ஓடல, அரசியல் படம் ஓடுமா சந்தேகமாக இருக்குது. ஆகவே தான் சாலை ஓரமாக இருந்த குப்பைகளை அகற்றி சாலை ஓரமாக போடுகிறார். குப்பையில குப்பை தொட்டில் போடுறான் முட்டா பையில. அந்த அடிப்படை உனக்கு இல்லை உனக்கு. ஐயோ, நாங்களாம் கிராமத்தை சாணி ஆடுற பயில் பயில் கேட்போம். நாங்கள் காலைல எழுந்தா பொம்பளை ஆளுக்கெல்லாம் ஆட்டு மாடு சாணி அள்ளு கொண்டு கொல்லைக்காட்டில் கொட்டுவோம். அப்புறம் பாத்ரூம் காட்டில் தான் போயிட்டு வருவோம். அப்புறம் டீ குடிப்பாலும் குடிப்போம். அப்புறம் சோறு போட்டு கஞ்சி ஊற்றி மோர்கிற உடுப்பாலும் கடிச்சிட்டு நேராக கொல்லைக்கு போயிடுவோம். இப்படி வாழ்கிற வாழ்க்கை. இவர் சாலை ஓரமாக குப்பையை அது எதால வச்சு அள்ளுறான்? இந்த இது போடுவாங்களே, காங்கிரீட் போடுவாங்களே, ஜவுன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில், சவுளு சவுளு அதையே. டேய், இந்த படம்லாம் இங்கே ஓடுற ராஜா போங்க. இப்போ திமுக போய் கேளுங்க, அங்கே ஒருத்தர் இருக்கா, அவர் இந்திக்கார பையன், அவன் தான் மோடி ஜெயிக்க வச்சான், இங்கே திமுக ஜெயிக்க வச்சான். அண்ணா அவனை கூட்டு ட்ரெயின் எடுங்கப்பா, அரசியலுக்கு ஒருத்தில ராஜா, இப்பயே கவனமா வாங்க. வா வாழ்த்துறேன், கவனமா வா, எதுக்கு கிறுக்க மாதிரி வர்ற? என்ன நான் உனக்கு அன்பா கண்டிக்கிறேன், அவன் கார் துப்பி விட்டுற மாட்டானா? சொல்லுங்க பாப்போம். போதும்ல? என்ன தெளிவா இருங்க தம்பி. என்ன தம்பி ரொம்ப கேவலப்பட்டு போறீங்களா தம்பி? நாங்க ரொம்ப நம்புறோம், நீங்க பேக்கில் அடி பேக் அடிக்கிறீங்களா தம்பி, பார்த்து நடங்க தம்பி. அவர் குஷியானத்துலாம் ஓரமா வைப்பா, சின்ன பையன் இந்த மாதிரி தம்பி அரவிந்த் மாதிரி உள்ள உள்ள போடப்பா. இந்த அரவிந்த மாதிரி ராஜ்குமார் உள்ள போடு, அவன்லாம் படித்த பையன், அவன்லாம் கிராஜுவேட் டிகிரி வாங்கி வச்சிருக்கான். என்ன அவன் ஃபுல்லாக அரசியல் படிக்கிறான், தினமும் செய்தியை பார்க்குறான். என்ன அவனை போட ஏன்னு சொன்னப்ப அந்த ஆள் குஷி ஆனது பிசி ஆனதுன்னு அந்த ஆளை வச்சுக்கிட்டு அந்த ஆள் சாலையோர குப்பையா அள்ளி சாலையோரமாக உன் வீட்டில் கொண்டு போடேன் இருக்காத மண்டையில் போங்கப்பா. நல்ல விஷயங்களை பகிர்றான், அதை பார்த்துக்க. இப்போ நான் சொன்ன கோபமாக தெரியும் உங்களுக்கு, செய்தியாக தான் உண்மை. எனக்கு இப்படி தான் சொல்ல தெரியும், திருத்திங்க தம்பி. இப்போ தான் வாரிய என்ன அதுக்குள்ளேயே ஒன்று ஓரம் விட்டுறாம இருக்கு, உங்களையே குறி வச்சுட்டு இருக்கான் ஒருத்தன், நாலு படம் நடிகர், அதையும் பார்த்துக்கிடுங்க. தேவையெல்லாம் மாட்டிக்கிறான் தம்பி, அவனை செஞ்சு விட்டுறான் பெரிய பணக்காரன். நன்றி.